இந்த சங்கீதத்தை நம்ம ஒரு தலைப்புல தியானிக்கலாம். துன்பத்திலும் துதிக்க மறக்காதே அப்படிங்கிற ஒரு தலைப்புல இந்த சங்கீதத்தை நம்ம தியானிக்கலாம். துதி அப்படிங்கிறது வேற, ஆராதனை அப்படிங்கிறது வேற, வர்ஷிப் அப்படிங்கிறது பிரைஸ் அப்படிங்கிறது வேற, வர்ஷிப்புங்கிறது வேற. நம்ம துதிக்கிற நேரத்தில் ஆராதனைக்குரிய பாடல்களும் ஆராதனை நேரத்தில் துதிக்குரிய பாடல்களும் மாற்றி பாடினாலும் நமக்கே வித்தியாசமாக இருக்கும். துதி அப்படிங்கிறது என்னன்னா, கடவுள் நமக்கு செய்த நன்மை, அந்த நன்மையை நினைத்து அந்த நன்மையை சொல்லி அவரை துதிக்க பழகணும். அந்த ஆராதனை நேரத்தில் நம்ம நம்மளுடைய செயல்களாலும் செய்கைகளாலும் கடவுள் நம்மை நடத்துகிற ஒரு காரியத்துக்காக அவரை வந்து புகழ்ந்து பாடணும். புகழ்ச்சி பாடல் தான் ஆராதனை பாடல். அதை அதை நம்ம வந்து பாஸ்டர் நிறைய பேசினாங்க. நம்ம அந்த துதிக்கிற நேரத்துலேயும் ஆராதனை நேரத்துலேயும் அந்த பாடல்களை நம்ம சரியாக கோர்வையாக கொண்டு போகல அப்படிங்கிறத பற்றி பேசினார். இன்னைக்கு இருக்கிற சங்கீதமும் அப்படி தான் இருக்குது, சரிங்களா? தாவீது ராஜா அதை செய்கிறார். அவருடைய பயங்கர துன்பமான நேரத்தில் அவரை வந்து துதிக்க பழகுறார், அவரை வந்து துதிக்கிறார், புது பாட்டை பாடுறாரு அப்படின்னு கீழே போட்டிருக்கு ஆறாவது வசனத்தில். அவர் பாட்டு பாடுறாராம் துன்பமான நேரத்தில். எனவே நம்ம கூட நம்முடைய துன்பமான நேரங்களில் ஆண்டவரை வந்து துதிக்க பழகணும். நமக்கு ஏற்கனவே அவர் செய்த நன்மைகள் நிறைய இருக்கு, அந்த நன்மைகளை நினைத்து துதிக்க பழக வேண்டும். இது ஒரு தனி மனித புலம்பல் வகையை சேர்ந்தது. ஏன் புலம்புறார் தாவீது ராஜா அப்படின்னு கேட்டால், அவருக்கு ஏகப்பட்ட பிரச்சனைகள் இருந்து நாற்பது வருஷம் இஸ்ரவேலை ஆண்டார், அதுல எந்த இதுவும் கிடையாது. ஆனால் அவர் ராஜாவா ஆகிறதுக்கு முன்னாடி ஏகப்பட்ட பொறாமைகள் அவர் மேலே இருந்துச்சு. ஏகப்பட்ட அவரை வந்து கொலை பண்ணிடணும் அப்படிங்கிறதுக்காக ஒன்று சாமுவேல் புஸ்தகத்தை நீங்கள் பார்த்தீங்கன்னா, அவர் ராஜாவா ஆகிறதுக்கு முன்னாடி அவரை கொலை பண்ணுறதுக்கு சா சவுல் ராஜா பயங்கரமாக பிளான் போட்டார். அது ஒரு நெருக்கமான சூழ்நிலை. ரெண்டு சாமுவேலில் பார்த்தீங்கன்னாக்க மகன் அப்சலோம் பிரச்சனை, இவர் ராஜாவாக இருக்கிறாரு, எப்படியாவது இந்த ரா அவர்கிட்ட இருக்கிற ராஜ்யபாரத்தை பிடுங்கிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்சலோம் பிரச்சனை. இது ரெண்டு வரலாற்று பிரச்சனைகளை, ரெண்டு பிரச்சனை அவருக்கு ரொம்ப இடியாக இருந்துச்சு. இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில அவரு ரொம்ப தூரமாக போயிடுறாரு. இதுதான் ஒரு வரலாற்று பின்னணி. இதுதான் ஒன்று சாமுவேலும் ரெண்டு சாமுவேலும் அவருக்கு பெரிய பிரச்சனை. பல பெரிய சின்ன சின்ன பிரச்சனைகள் இருந்தால் அதெல்லாம் சால்வ் பண்ணிட்டாரு. ஆனால் இந்த மாதிரி சூழ்நிலையில இந்த சுருக்கமாக என்ன பார்க்கலான்னா, இந்த மேற்கண்ட ரெண்டு சூழ்நிலையிலையும் அந்த எருசலேமில் அவர் இருக்கிற அந்த சீயோன் மலையை விட்டு தூரமாக துரத்தப்பட்டார்.
பாலை நிலங்களுக்கு துரத்தப்பட்டார். அவர் ரொம்ப தூரமாக போனதும் அந்த கூடாரத்தை விட்டு அவரை துரத்தப்பட்டதும் அவருக்கு மனசுக்குள்ளார ரொம்ப துக்கம். கடவுளை நம்ம துதிக்க முடியலையே, கடவுளோட நெருங்கி வாழ முடியலையே அப்படின்னு அவர் ரொம்ப கஷ்டப்பட்டு தனிமையாக இருக்கிறார். அந்த பாலை நிலங்களில் அவர் தனிமையாக இருக்கிறாரு. அந்த தனிமையாக இருக்கிற நேரத்தில் ஆண்டவர்கிட்ட கேட்குறார், ஆண்டவரே ஏன் கேட்க மாட்டேங்கிறீங்க, என்னோட ஜெபத்தை கேட்க மாட்டேங்கிறீங்க? அதுதான் அந்த முதல் வசனத்தில் அவர் சொல்றாரு, எது வரைக்கும் என்னை மறந்துருப்பீங்க ஆண்டவரே, எது வரைக்கும் நான் பேசுறத கேட்க மாட்டீங்க, நமக்குள்ளார இருந்த உறவு அவ்வளோதானா அப்படிங்கிற மாதிரி ஒரு ஒரு புலம்பல் அந்த முதல் ரெண்டு வசனங்கள்ல. நான் இப்படி தனியா இருக்கிறேனே, என்னை நெருங்க விட மா உங்களை நெருங்க என்னை விட மாட்டேங்கிறாங்களே அப்படின்னு சொல்லி ரொம்ப ஒரு புலம்புற ஒரு சங்கீதமா இதை நம்ம பார்க்குறோம். என்னை மறந்துட்டீங்களா, எனக்கு பதில் சொல்லும் என்று தன் துயரத்தை கடவுளிடம் வெளிப்படுத்திய தாவீது கடைசியில் கடவுளின் அன்பை ஏற்கனவே ருசி பார்த்திருந்த அந்த தருணங்களை நினைத்து பார்த்து அவருக்கு துதி பாடலை பாடி இந்த சங்கீதத்தை முடிக்கிறதை நம்ம பார்க்குறோம். இதுல வசனங்கள் பிரிவை நம்ம பார்த்தோம் அப்படின்னாக்க ஒன்று ரெண்டு, கடவுள் மௌனமாக இருந்தாலும் அவருடைய கிரியை நடந்து கொண்டுதான் இருக்கிறது அப்படிங்கிறத தாவீது நல்லா உணர்ந்திருக்கிறார் இல்லைங்களா? இப்போ நம்ம அநேக ஜெபம் பண்றோம், நிறைய ஜெபம் பண்றோம், எதுக்குமே வந்து பதிலே வரல. அதுக்குன்னு கடவுள் சும்மா இருக்கிறாரா? கடவுளோட கிரியைகள் நடக்காம இருக்குதா? இன்னைக்கு சூரியன் இங்கிருந்து தோன்றி அங்க வரைக்கும் போகலைனாக்க என்ன நடக்கும்? ஒண்ணுமே இல்லை, பயிர் முளைக்காது. சூரியன் வரலைன்னா ஒண்ணுமே இல்லை, தண்ணி கூட சுரக்காது, எதுவும் ஒன்றும் நடக்காது இல்லையா? அவருடைய கையின் கிரியை, அவருடைய கையின் கிரியை அந்த சூரியன் எதனா அலப்பறை பண்ணுதா? எதனா சத்தம் போடுதா? குதிக்குதா? ஒன்றும் இல்லை. அது பாட்டுக்கு மௌனமாக கிளம்பி மௌனமாக அதை வெளிச்சத்தை வெளிப்படுத்தி போயிட்டு இருக்கு. ஆண்டவர் வந்து ரொம்ப இது பண்ணி குதிச்சு ஆர்ப்பாட்டம் பண்ணி அவருடைய கிரியை நமக்கு காட்டணும்னு அவசியமே இல்லை. இது எல்லாமே அவர் பண்ணது தான், அவருடைய கையின் கிரியை தான் இது எல்லாமே. இது எல்லாமே நடந்துக்கிட்டே தான் இருக்குது அவருடைய காரியங்களை. இதை தாவீது முழுசா உணர்றார். அவரு எனக்கு பதில் தெரியல, அதுக்கு ஏதோ ஒரு காரணம் இருக்கு. ஆண்டவரே ஏன் நான் கூப்பிடுறதுக்கெல்லாம் நீங்க பதில் சொல்ல மாட்டேங்கிறீங்க, நம்ம புலம்பி தீர்த்துக்குவோம், ஆனா அவரோட கிரியை நடந்துட்டு இருக்குது அப்படிங்கிறத நான் நம்புறேன். நீண்ட நாட்களாக பிரார்த்தனை செய்தும் பதில் வராத போது நாம் கடவுளை விட்டு விலகிவிடக்கூடாது. அவருடைய மௌனம் மறந்து விட்டது என்பதால் அல்ல, சில நேரங்களில் நம்மை சோதிக்கிறார் அப்படின்னு தாவீது உணர்றார். சில நேரங்களில் நமக்கு வந்து அவருடைய சோதனைகள் இருக்குது அப்படின்னு சொல்லி அவர் சொல்றதை பார்க்கிறோம். ரெண்டாவது மூன்று நான்கு வசனங்கள் என்ன சொல்லுகிறது? கடவுளை முழுமையாக நம்ப வேண்டும்.
முதல்ல புலம்புறாரு, அடுத்தது அப்படியே அதெல்லாம் நினைச்சு பார்க்குறாரு, அவருடைய கிரியையெல்லாம் நினைச்சு பார்க்குறாரு. அவர் வேலையை அவர் செஞ்சுட்டு தான் இருக்கிறாருப்பா, நம்மளையும் கண்டிப்பா காப்பாற்றுவாரு அப்படின்னு சொல்லிட்டு கடவுளை முழுமையாக நம்பி எப்படி நம்புறாரு பாருங்க. கடவுளிடம் நேர்மையாக புலம்ப வேண்டும், உண்மையான உணர்வுகளை அவரோட கொட்ட வேண்டும். மனிதனிடம் நம்முடைய எல்லா தேவைகளையும் கொட்டுவதை காட்டிலும், நம்முடைய பிரச்சனைகளை ஒரு மனுஷன்கிட்ட கொட்டுறதை காட்டிலும் கடவுள்கிட்ட கொட்டுறது நம்பகத்தன்மையானது அப்படின்னு சொல்லி உணர்றாரு. நீங்க எந்த விஷயமா இருந்தாலும் நீங்க அப்பாட்டியோ அம்மாட்டியோ மனைவிட்டியோ கணவன்ட்டியோ தம்பிட்டியோ யார்கிட்ட சொன்னாலும் உறவுகள் நண்பர்கிட்ட சொல்லாரும் சரிதான், ஒரு நாளைக்கு அது வெளிப்பட்டு வேற மாதிரி போயிடும். அவன் வேற மாதிரி உங்களை வந்து வெளியே வெளிப்படுத்துவான். ஆனா நீங்க கடவுள்கிட்ட கொட்டி பாருங்க, அவர் உங்களுடைய ரகசியங்களை பாதுகாப்பார். உங்களுடைய ரகசியங்களை அவர் வந்து உணர்ந்தவரா, நீங்க அவரை உணர்ந்தீங்கன்னா அவர் உங்கள்கிட்ட உணர்ந்து கொஞ்சம் தாமதமாகும், ஆனா பதில் கொடுப்பாரு அப்படின்னு சொல்லி தாவீது ராஜா அந்த கடவுளை நீங்க முழுமையா நம்புங்க அப்படிங்கிறார். ஐந்து ஆறு வசனங்கள் துன்பத்திலும் கடவுளை துதிக்க வேண்டும் அப்படிங்கிற காரியத்தை நமக்கு சொல்லி கொடுக்கிறாரு. சுய உணர்வுள்ள நம்ம சுய உணர்வோடு கடவுளின் உண்மையான அன்பில் நம்ம வந்து நம்பிக்கை வைத்தோம் அப்படின்னாக்க நம்ம அவரை வந்து துதிக்காம இருக்க மாட்டோம். நம்முடைய வாழ்க்கையில எத்தனையோ காரியங்களை அவர் செய்திருக்கிறார். கடந்த நாட்களில் அவர் செய்த நன்மைகளை நினைத்து பார்த்து அவருக்காக தாவீது இங்கே பாட்டு பாடினார். நம்ம என்ன பண்ணலாம்? நம்ம நினைச்சிருக்கிறோம், எத்தனையோ முறை வந்து சொல்லியிருக்கிறோம், நீங்க எழுதுங்க, பாட்டு எழுதுங்க சங்கீதத்துக்கு, நம்ம வந்து பாடலாம் அப்படின்னு. இங்கே அவர் சொல்றார், என்னுடைய துன்பமான வேலையில அவருக்காக நான் வந்து பாட்டு புதுசா பாட்டு எழுதி பாடுறேன் அப்படின்னு கடைசி ஆறாவது வசனத்தை அவர் முடிக்கிறாரு. பாட்டாகவும் எழுதி பாடலாம், நீங்க வந்து மற்றவங்களுக்கு அவரை வந்து தெரிவிக்கலாம், எப்படி வேணாலும் நீங்க வந்து அவருக்கு செய்யலாம். உங்களுடைய துன்பமான நேரத்துல நான் சுவிசேஷம் அறிவிக்க போறேன்னு ஒரு முடிவெடுங்களேன். உங்களுடைய துன்பமான நேரத்துல நான் சர்ச்சில் இருக்கிற எல்லா காரியத்திலையும் கலந்துக்க போறேன்னு முடிவெடுங்களேன். புதன்கிழமை உங்களுக்கு காலையில பயங்கர துன்பம், சாயங்காலம் நான் ஜபத்துக்கு போயிடுவேன்னு முடிவெடுங்களேன். அதுதான் தாவீது இங்க செய்கிறார். நான் வந்து பாட்டு எழுதி பாடுறேன்னு முடிவெடுக்கிறாரு. நம்ம வந்து சர்ச்சில் என்ன காரியம் இருக்குது, முதல்ல உங்களுடைய துன்பம் அப்படின்னு வந்துச்சுன்னா முதல்ல சர்ச்சை நினைச்சு பாருங்க. எனவே தாவீது சொல்வது போல துன்பத்திலும் நாம் இன்பத்தை காண வேண்டுமானால் நம்முடைய ஆலயத்தோடைய காரியங்கள்ல நம்முடைய ஈடுபாடை கூட்டிக் கொள்ளுங்கள், ஈடுபாடை வந்து அதிகமாக்கி கொள்ளுங்கள். அப்ப உங்களுடைய துன்பம் எங்க இருக்குன்னே தெரியாது. இயேசு என்ன சொல்றார்? நிறைய இந்த சங்கீதத்தை பத்தி அவர் ரிலேட்டடா நிறைய பேசியிருக்கார். மத்தேயு இருபத்தி ஏழு நாற்பத்தி ஆறுல, லூக்கா பதினெட்டுல ஒன்னு டு எட்டு இதெல்லாம் அவர் பேசியிருக்காரு. அதான் முக்கியமாக நம்ம என்ன பார்க்கலாம், யோவான் பதினாலு ஒண்ணுல அவர் என்ன சொல்றாரு அப்படின்னாக்க, உங்கள் இருதயம் கலங்காதிருப்பதாக, தேவனிடத்தில் நீங்கள் அன்பு கூறுவது போல, நம்பிக்கை வைப்பது போல என்னிடத்திலும் நீங்கள் அன்பு வையுங்கள் அப்படின்னு சொல்றார். சங்கீதம் பதிமூணுல அஞ்சு ஆறுல ஃபெய்த் இன் காட்ஸ் லவ் அப்படின்னு சொல்றார். கடவுளுடைய அன்புல நீங்க வந்து உறுதியா நிலைத்திருங்கள். நீங்க என்ன வேணாலும் செய்யுங்க, உங்களுடைய கஷ்டமான நேரத்துல கடவுளுக்காக அது வந்து அவரால் நினைத்து பார்க்கப்படும். நீங்க மனுஷன்கிட்ட போய் சொன்னீங்கன்னாக்க, நீங்க ஒரு காரியத்தை துன்பத்தை போய் மனுஷன்கிட்ட சொன்னீங்கன்னாக்க அவன் உங்கள்கிட்ட இருக்கிறத கெட்டதை வந்து வெளியில ஆஹ், விளம்பரப்படுத்துவான். ஆனா கடவுள் உங்கள்கிட்ட இருக்கிற கனியை மட்டும் அவர் எடுத்துக்கொள்ள பார்ப்பார் அப்படிங்கிறத அந்த சங்கீதம் நமக்கு சொல்லித்தர காரியம். எனவே நம்ம செய்யற கனிகள் நம்ம கனி கொடுக்கிறவர்களா மட்டுமே இருந்துட்டு இருக்கணும். நம்மகிட்ட இருக்கிற காய் நம்மகிட்ட எதுனா இருக்குது அப்படின்னாக்கா அவர் வந்து அதை கனியை வைப்பார், நான் அதை வந்து வேற யாரோ எடுத்துட்டு போறாங்க. கசப்பு அப்படிங்கிறத வந்து நீங்க வந்து மற்றவர்கள்ட்ட போய் பகிர்ந்து கொள்ளாதீர்கள். மற்றவர்கள் கசப்பை உங்கள்கிட்ட கேட்டாலும் நீங்க ஆறுதல் சொல்லுங்கள். உங்களுடைய கசப்பை யார்ட்டையும் பகிர்ந்து கொள்ளாதீர்கள். ஏன்னா உங்கள்கிட்ட இருக்கிற இனிப்பு கடவுளுக்கு தெரியும். நீங்க எப்படி ருசியுள்ளவர்களா இருக்கிறீங்க, நீங்க அவரை ருசிச்சிங்கன்னா அவர் உங்களை ருசிப்பார். எனவே தாவீது சொல்வது போல் துன்பமான நேரத்திலும் நான் கடவுளோடு இணைந்து இன்பமாக இருப்போம். ஆமென்.